E20 பெட்ரோலால் டூ வீலர் மற்றும் கார்கள் இரண்டுமே பாதிக்கப்படும். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம டூ வீலர் பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். என்ன விளைவுகள் ஏற்படுங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது 11th gear Tamil motor channel. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு வேலை காரணமாக. இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டுருக்க E20 petrol. ஏற்கனவே E20 petrol பற்றி சின்ன சின்னதாக ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய இடங்களில் மெக்கானிக் தோழர்களுக்கும் சரி, வாடிக்கையாளர்களுக்கும் சரி, வண்டி வைத்திருக்கக்கூடிய நண்பர்களாகிய உங்களுக்கும் சரி, என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, காரணமே இல்லாமல் வண்டி நின்று போகிறது, காரணமே இல்லாமல் வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் வருது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. இதற்கு E20 பெட்ரோலும் ஒரு காரணமாக இருக்குது. அரசாங்கமே, மத்திய அரசாங்கமே என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, E20 பெட்ரோலால் குறிப்பிட்ட ஒரு சதவீதம் மைலேஜ் குறையும், பெர்ஃபார்மன்ஸ் மாறும் அப்படிங்கிறது நிறைய நம்ம வந்து பேப்பரில் படித்திருப்போம் சமீப காலத்தில். அதே போல் நிறைய இடங்களில் பெட்ரோல் பங்கில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் கேனில் தண்ணியோடு கலந்து கொடுத்துட்டாங்க, தண்ணியாக பெட்ரோல் கொடுக்குறாங்க, கலப்பட பெட்ரோல், இப்படின்னா நிறைய இடங்களில் சண்டை வரக்கூடியதையும் நம்ம வீடியோ தொகுப்பாக நிறைய சமூக ஊடகங்களில் பார்க்குறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த E20னா என்ன? இந்த E20 petrol எதற்காக கலக்குறாங்க? இந்த E20 petrol வண்டியில் என்ன பண்ணும்? இதிலிருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கலாம், நம்மளுடைய வாகனங்களை என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். செஷனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு E20 அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். எத்தனால் 20 என்ன அப்படின்னா, 1 லிட்டர் பெட்ரோலுக்கு எத்தனால் 20% கலக்குறாங்க அப்படிங்கிறது தான் E20 petrol. இது வந்து கடந்த 2 வருடங்களாக இந்த 20% கலந்துட்டு இருக்காங்க. அதற்கு முன்பாக ஒரு 7 அல்லது 6 வருடங்களாக 10% கலந்துட்டு இருந்தாங்க. சரி, ரைட், இது எதுக்காக கலக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல எத்தனால் அப்படின்னா என்னங்கிறத பேசிடுவோம். எத்தனால் அப்படிங்கிறது சர்க்கரை நம்ம சாதாரண சுகர் இருக்கு இல்லையா, அந்த சுகர் கூட ஈஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை சேர்த்து நொதித்தல், பர்மெண்டேஷன் அப்படிம்பாங்க. நொதித்தல் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கையான வேதிப்பொருள். ரொம்ப குழப்பல, எத்தில் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த எத்தனால். இந்த எத்தனால் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கரும்பு ஆலைகளில் கரும்புல வந்து சுகர் எடுக்கிறாங்க, கரும்புல இருந்து சர்க்கரை பிரித்து எடுக்கிறாங்க. அப்படி பிரித்து எடுக்கும் பொழுது ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பொருளும் அதில் கிடைக்குது. அப்படி கடைசியாக அந்த சர்க்கரையெல்லாம் எடுத்து முடிக்கும் பொழுது அந்த சுகர் ஃபேக்டரியிலேருந்து கிடைக்கக்கூடிய பகுதி பொருள் தான் பார்த்தீங்கன்னா எத்தனால்னு சொல்லக்கூடிய எத்தில் ஆல்கஹால். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொலாசஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்னொரு கெமிக்கலும் கிடைக்கும். எத்தனால் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். எத்தனாலை பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்கோம். இந்த எத்தனாலோட இயல்பு என்ன அப்படிங்கிறதுல தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இந்த எத்தனாலுக்கு வந்து ஹைட்ரோஸ்கோபிக் ப்ராப்பர்ட்டி அப்படிம்பாங்க. ஹைட்ரோஸ்கோபிக் ப்ராப்பர்ட்டி அப்படிம்பாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த எத்தனாலுக்கு இயல்பாகவே நீரை உறிந்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்டிங் ஆகுது. என்ன அப்படின்னா, ஒரு 20%, ஒரு லிட்டருக்கு 200 ml ethanol கலந்துடுறாங்க. இந்த பெட்ரோல்னு சொல்லக்கூடிய எத்தனால் கலந்த கலவையை நம்ம பெட்ரோல் டேங்கில் ஸ்டோர் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு பெட்ரோல் டேங்க்லையும் ஒரு வெண்ட் உள்ள காற்று போகிறதுக்கான மிகச்சிறிய துவாரம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பழைய மாடல் வாகனங்களில் பெட்ரோல் டேங்க் மூடியில் இருக்கும். BS6 ரக வாகனங்களில் பார்த்தீங்கன்னா டேங்குடைய கீழ்ப்பகுதியில் EVAP அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்காக சின்னதாக ஒரு டியூப் கொடுத்து அந்த டேங்குக்கு ஏர் வெண்டிலேஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ டேங்குக்கு உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியருக்கு ஏர் வந்து கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பொழுது இந்த காற்றில் உள்ள ஈரப்பதத்தை இந்த பெட்ரோலில் கலந்துருக்கக்கூடிய எத்தனால் உறிந்து தண்ணீராக மாற்றி தன்னுள் சேமித்து வைத்துக் கொள்கிறது. ஃபஸ்ட்டு விஷயம். இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்கில் நீங்கள் ஒரு அரை டேங்க் 10 லிட்டர் இருக்கக்கூடிய இடத்துல 3 அல்லது 5 லிட்டர் பெட்ரோலும் எத்தனாலும் கலந்த கலவையை போட்டு வைக்கிறீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா டேங்க் உள்பகுதியில் சிறு சிறு துளியாக மாய்ச்சர் கண்டென்ட் கிரியேட் ஆகும், வேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க உள்பகுதியில். அப்படி வேர்க்கக்கூடிய அந்த மாய்ச்சர் கண்டென்ட்டையும் இந்த எத்தனால் என்ன பண்ணுதுன்னா பிடிச்சிக்குது, பிடிச்சி அப்சர்வ் பண்ணி இழுத்து வைக்குது. சரி, ரைட். இதெல்லாம் இழுத்து வச்சு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 லிட்டர் டேங்கில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரத்தில் இது உள்ளே இருக்கக்கூடிய இந்த மாய்ச்சரையும் அட்மாஸ்பியரிக்கில் இருக்கக்கூடிய ஏரில் இருக்கக்கூடிய மாய்ச்சரையும் இழுத்து தன்னுள் கிரகித்து என்ன ஆகுது அப்படின்னா பெட்ரோல் டேங்கோட அடிபாகத்தில் ஒரு தண்ணியாக லேயராக மாறி நின்று போயிடுது. இதுதான் நிறையா பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் வந்து அங்கங்கே இப்போ நிறையா ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்ப்போம், பெட்ரோல் பங்கில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க, பெட்ரோலில் வந்து தண்ணி கலந்து கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக எந்த பெட்ரோல் பங்க்லையும் தண்ணியை கலக்க மாட்டாங்க, கலந்தால் கூட வேற ஏதாவது கலப்பாங்களே ஒழிய தண்ணியை கலக்க மாட்டாங்க. அப்போ இந்த தண்ணி எப்படி வருது அப்படின்னா இந்த எத்தனால் இந்த தண்ணியை வந்து தனியாக இழுத்து அந்த பெரிய டேங்க் ஸ்டோரேஜ் டேங்கில் உள்ளே இருக்கக்கூடிய டேங்கில் என்ன பண்ணிடுதுன்னா அடியில் செக்மெண்ட்டாக ஃபார்ம் ஆகிடுது. நம்ம போய் பெட்ரோல் பங்கில் கடைசி நேரங்களில் பெட்ரோல் போடும்போது அந்த அடியில் இருக்க தண்ணியும் சேர்ந்து வருது. இதுதான். ஆக இந்த எத்தனால் E20 petrol அப்படிங்கிறது தானாகவே அட்மாஸ்பியரிக்கில் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையும் பெட்ரோல் டேங்கில் உள்ள உள்பகுதியில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையும் இழுத்து ஸ்டோர் பண்ணி தண்ணியாக மாற்றி கீழே படிய வைக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இயல்பு. சரி, இப்படி தான் இருக்குது. இதை என்ன பண்ணலாம், இதை அரசாங்கம் இதெல்லாம் தெரிந்தும் ஏன் வந்து இதை முன்னெடுக்கிறாங்கிறதையும் தொடர்ந்து பேசுவோம். இந்த விஷயத்தை அரசாங்கம் முன்னெடுத்திருக்கக்கூடிய காரணம் வெளிநாடுகளிலிருந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வாங்கக்கூடிய பர்சன்டேஜை குறைப்பதற்காக தான். நமது முதலீடு, இந்தியாவின் முதலீடு அந்நிய நாடுகளுக்கு நேரடியாக செல்வதை குறைப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பெட்ரோலில் எத்தனால் கலக்கலாம், எத்தனாலும் எரியக்கூடிய பொருள், அதிலிருந்து வரக்கூடிய நச்சுக்காற்றுகள் குறைவு, அதை பெட்ரோலில் கலந்தால் பெரிய அளவில் பாதிப்பு உண்டாக்காது இந்த தண்ணியாக மாறுவதை தவிர. அதனால் எத்தனால் வந்து இந்தியாவில் நிறைய இடங்களில் கிடைக்குது, நம்மள்கிட்ட கிடைக்கக்கூடிய பொருளை பெட்ரோலில் கலக்கலாம், இதனால் இந்தியாவோடைய வெளிநாடுகளுக்கான செலவு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு அவங்களுக்கான விஷயமா தான் முன்னெடுத்திருக்காங்களே ஒழிய, இது திரும்ப கேட்கலாம், நிறையா நண்பர்கள் கேட்பீங்க, அதற்கு தான் அந்த பதில் கொடுக்குறேன். எத்தனால் தான் கலந்துட்டாங்களே, பெட்ரோல் விலையை குறைக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பெட்ரோல் விலையை குறைப்பதற்கான நோக்கம் கிடையாது. எத்தனால் கலக்கிறதுனால வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பெட்ரோலிய பொருட்களின் அளவை குறைப்பது தான் அரசோட நோக்கமே ஒழிய விலையை குறைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இதுதான் வந்து எத்தனால் ஏன் அரசாங்கம் முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிறது இது ஒரு காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா BS4, BS5, அடுத்து நம்ம BS6 வந்துட்டோம், 7 வரப்போகிறோம், 8 வரப்போகிறோம். சுற்றுச்சூழல் வந்து பிரச்சனை ஆகக்கூடாது, சுற்றுச்சூழல் வந்து மாசுபடக்கூடாது, புகையால் மாசுபடக்கூடாது. இப்போ டெல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பொல்யூஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஏறக்குறைய சென்னையும் அடுத்த கட்டத்தில் இருக்குது. ஒவ்வொரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியும் இது மாதிரியே வருது. நகர்ப்புறங்களை அடுத்து கிராமப்புறங்களும் பார்த்தீங்கன்னா நிறையா பொல்யூஷன் ஆகுது. டோட்டலாக பொல்யூஷனை குறைப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் தான் இந்த எத்தனால் பெட்ரோலை அரசாங்கம் கையில் எடுத்திருக்கு. ஆக அரசாங்கம் இந்த பெட்ரோலை ஏன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் இதில் பார்த்துட்டோம். அடுத்து உங்களுக்கு ஒரு யோசனை வரலாம், நான் எத்தனால் இல்லாத பெட்ரோல் போட்டுறேன்னு. அதெல்லாம் முடியாது. கடந்த 7 அல்லது 8 வருடங்களாகவே சாதாரண அன்லெடட் பெட்ரோல் நீங்கள் போட்டால் கூட அதுலேயும் குறைந்தபட்சம் ஒரு 5 முதல் 10 அல்லது 15% கண்டிப்பாக எத்தனால் கலந்திருக்கிறது. E20ன்னு சொல்லக்கூடிய பெட்ரோலில் நேரடியாக 20% எத்தனால் கலந்திருக்கு. அதே மாதிரி இதில் ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்குது. ப்ரீமியம் பெட்ரோலான ஸ்பீடு, பவர் இந்த மாதிரியான பெட்ரோல்லாம் ஆக்டைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 91 அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த ஆக்டைன் வேல்யூலாம் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ஆக்டைன் வேல்யூ அதிகமாக இருக்கக்கூடிய ப்ரீமியம் ரக பெட்ரோல்களில் இந்த எத்தனாலுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 5 முதல் 10% இருக்குது. அப்போ இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை ஸ்பீடு பெட்ரோல் போடக்கூடிய நபராகவோ அல்லது ப்ரீமியம் அந்த டைப் பெட்ரோல் போடக்கூடிய நபராகவோ இருந்தால் இந்த எத்தனால் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவு. சரி, வேறு வழியே இல்லை. இப்போ நமக்கு கிடைக்கிறதெல்லாம் எந்த பங்கில் போய் போட்டாலும் எத்தனால் பெட்ரோல் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம வண்டியை இது எப்படி பாதிக்குங்கிறத பார்க்கலாம். சுத்தமான பெட்ரோலில் ஓடக்கூடிய ஒரு என்ஜின், இந்த பெட்ரோல் செல்லக்கூடிய பாகங்களான கார்புரேட்டர், BS6 ரக வாகனங்களாக இருந்து இன்ஜெக்ஷன் டைப் வாகனங்களாக இருந்தால் அந்த ஃபியூயல் பம்புன்னு சொல்லக்கூடிய பெட்ரோல் பம்பு, பெட்ரோல் இன்ஜெக்டர், இந்த பெட்ரோல் எங்கெல்லாம் பாயுமோ அங்கெல்லாம் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா எத்தனாலும் சேர்ந்து பாய்கிறது பெட்ரோல் டேங்க் ஆரம்பிச்சு. அப்போ ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வாட்டர் கண்டாமினேஷன் இருக்கும், தண்ணி சேரும். அப்போ தண்ணி சேர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னா டேங்கில் துரு பிடிக்கிறது, பம்பில் பார்த்தீங்கன்னா பம்புடைய ஸ்பீடு வந்து மாறுறது, போதுமான அளவு அந்த பம்பால் ப்ரெஷர் தள்ள முடியாமல் போகிறது, இன்ஜெக்டரில் இருக்கக்கூடிய இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த துவாரங்கள் பெருசாகிறது அல்லது அடைத்து போகிறது, இன்ஜெக்டர் அல்லது ஓரிங் எங்கெல்லாம் இந்த பெட்ரோல் லைனில் ஓரிங் வருமோ அந்த ஓரிங் எல்லாம் எத்தனாலால் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி சீக்கிரமாக கெட்டு போகிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோலால் 100% வரும். இதை நாங்கள் ஒரு மெக்கானிக்காக டே டு டே அனுபவிச்சுட்டு இருக்கோம். ரெடி பண்ணி கொடுக்குற வண்டி என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல போயிட்டு வண்டி நின்றுது அப்படின்றாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, எத்தனால் பெட்ரோலால் அந்த இன்ஜின் ஹெட்டில் இருக்கக்கூடிய வால்வு முழுவதும் மூடாமல் அப்படியே நின்று போயிடுது. கிக் பண்ணோம்னா கால் வந்து ஃப்ரீயாக போகுது. புதியதாக இன்ஜின் ரெடி பண்ண வண்டியில் கூட கிக்கர் வந்து கம்ப்ரெஷன் இல்லை, வாடிக்கையாளர் வந்து சண்டை போடுறாங்க, இன்ஜின் ரெடி பண்ணால் வண்டி நின்று போச்சுன்னு. இதற்கு எத்தனாலும் ஒரு காரணமாக இருக்கலாம். சரி, நம்ம என்ன பண்ணலாம்? இதுதான் முடிஞ்சிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம் அடுத்து பார்ப்போம். நம்மை சுற்றி கிடைக்கிறது எல்லாமே எத்தனால் பெட்ரோல் தான் முடிஞ்சிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இன்னொரு விஷயமும் சொல்லிட்டேன், இந்த பெட்ரோலை ஸ்டோரேஜ் பண்ணோம்னா வாட்டர் செப்பரேட் ஆகுங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டேன். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? முடிந்த அளவு தேவைக்கான பெட்ரோல் மட்டும் போடுங்க. பழைய காலங்கள் மாதிரி ஒரு 10 லிட்டர் போட்டு வச்சுக்கிறது, 5 லிட்டர் போட்டு வச்சுக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம ஒரு 200 கிலோமீட்டர் ஓட்ட போகிறோம், நம்ம வண்டி வந்து ஒரு 50 கிலோமீட்டர் மைலேஜ் வரும் அப்படின்னா ஒரு 4 அல்லது 5 லிட்டர் போட்டுங்க. முடிந்த அளவு அப்பப்போ போடக்கூடிய பெட்ரோலை அப்பப்போ தீர்த்துருங்க. அதே போல் பெட்ரோல் அடிட்டிவ்ஸ் கொஞ்சம் வருது இப்பெல்லாம், தேவைப்பட்டால் முடியும்னா அது போல் அடிட்டிவ்ஸ் கொஞ்சம் போட்டிங்கன்னா இந்த என்ஜினில் வால்வு ஸ்டக் ஆகி போகிறது, என்ஜின் பாகங்கள் வந்து ஓன் அவுட் ஆகிறது, இதெல்லாம் குறையும். அப்படி இல்லை இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, 10 லிட்டர் அல்லது நீங்கள் 5 லிட்டர் பெட்ரோல் போடும்போது குறைந்தபட்சம் 5 ml அல்லது 10 ml 2D oil போடலாம். கண்டிப்பாக 4 ஸ்ட்ரோக் வண்டியில் 2D oil போடக்கூடாது, பெட்ரோல் ஆயில் கலந்து போடக்கூடாதுன்னு இது கமெண்டெல்லாம் வரும். ஆனால் நான் சொல்கிற விஷயத்தை நல்லா கவனிங்க. 5 லிட்டர் பெட்ரோலுக்கு 10 ml 2D oil ஒரு 40 ml packet வாங்கி வச்சுங்க. இல்லை ஏதோ ஒரு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஏதோ ஒரு விதத்தில் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் போடுறீங்க அப்படின்னா 2D oil 10 to 15 ml மட்டும் போடுங்க. அதிகமாக போட்டால் வேறு விளைவுகள் வரும். 10 ml அப்படிங்கிறது ஒரு நெக்லிஜிபிள், கண்டிப்பாக போடலாம். இது கூட நீங்கள் ஒவ்வொரு முறையும் போட வேணாம். ஒரு 2 முறை அல்லது 3 முறை நீங்கள் 5 லிட்டர் போடும்போது ஒரு டைம் 10 ml petrol oil கலந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜின் உள்ளே இருக்கக்கூடிய பாகங்கள் காப்பாற்றப்படும். அதை விட மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அப்பப்போ போடுற பெட்ரோலை அப்பப்போ தீர்த்துருங்க. இதுதான் அதற்கு தீர்வு, சரியான தீர்வு. ஒரு 5 லிட்டர் பெட்ரோல் நீங்கள் எத்தனை நாள் கலந்த E20 பெட்ரோலை ஒரு டேங்கில் போட்டு வச்சுட்டு இந்த வீடியோ தவறா சரியா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா, ஒரு 5 லிட்டர் பெட்ரோலை எத்தனை நாள் E20 பெட்ரோலை போட்டு டேங்கில் வைத்துட்டு ஒரு 10 அல்லது 15 தினங்கள் கழித்து ஒரு டியூப் வச்சு அந்த பெட்ரோலை பிடித்து பாருங்கள். இந்த வீடியோ உண்மைதான் அப்படிங்கிறது புரியும். இந்த வீடியோ நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய E20 use பண்ணி வண்டி அங்கங்கே நிற்கக்கூடிய நண்பர்களுக்கு பயனுள்ள தொகுப்பாக இருக்கும். உங்கள் நண்பர்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி பெட்ரோலால் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு பிரச்சனைகளை சந்திக்கலாம். அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சிவா 11th gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்களை இயக்குவோம். நன்றி, பாய்.